ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா நாகப்பட்டினத்தில் தான் இருக்கோம். நாகப்பட்டினத்தில் ஐசக் நியூட்டன் காலேஜில் இருக்கோம். இங்கே வந்து போதைப்பொருள் ஒழிப்பு அதை முன்னிட்டு சிலம்ப உலக சாதனை அதான் இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த எல்இடி விளக்குகள் கூடிய இந்த சிலம்ப சாதனை மிக சிறப்பாக சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சிறுவர்களும் சிறுமிகளும் சூப்பராக அந்த சிலம்ப கலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அருமையாக இருக்குது அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா.